automatic Drinker வந்து எப்படி நம்ம ஃபிட் பண்ண போகிறோம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இந்த குடுவை வழியாக தான் தண்ணி இங்கே இறங்கும். இங்கே தான் தண்ணி இங்கே கோழிங்க வந்து பார்த்தோம்னா குடிக்கும், சரிங்களா? ஸோ இது மாதிரி ஒரு செட்டப் கொடுத்துருப்பாங்க. எல்லோ கலரில் ஒன்று கொடுத்துருப்பாங்க, டியூப் கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்தது இது மாதிரி செட்டப் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த குடுவையில் என்ன பண்ணணும்னா, அந்த குடுவை கீழே போகும். இது எங்கே போகும்னே தெரியாது சில பேருக்கு. இந்த குடுவை வந்து பார்த்தோன்னா இதில் தண்ணி முக்கால்வாசி தண்ணி பிடிச்சிட்டு அதை என்ன பண்ணுறீங்க, இது மாதிரி ஸ்டிக் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டிக்கை தண்ணி பிடிக்கணும், சரிங்களா? தண்ணி பிடிச்சிட்டு இந்த ஸ்டிக்கை இப்படி க்ளோஸ் பண்ணிக்கணும். இப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணிட்டு இதை ஓரமாக இப்படி வச்சிடணும். அதுக்கடுத்தது இந்த எல்லோ கலர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எல்லோ கலரில் மேலே டியூப் ஒரு நீடில் மாதிரி லென்த்தாக இருக்கும் பாருங்கள், அதை டியூப் எடுத்து சொருகிடணும். சொருகிட்டு இதுக்கு பாட்டத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதேமாரி ஒரு ரெட் கலர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த இதுவை ஓப்பன் பண்ணிவிட்டு டாப்பில் இதை ஃபிக்ஸ் பண்ணணும். இப்படி தண்ணி இன்புட் உள்ளே வந்து இது வழியாக தான் தண்ணி அவுட்புட் வெளில வரும், ஓகேங்களா? இது இந்த பக்கம் இப்படி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே பாட்டத்தில் கவுத்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, இதை டைட் பண்ணணும், நல்லா க்ளோஸ் பண்ணணும். அசம்பிள் இப்படி தான் பண்ணணும், ஓகேங்களா? இது ஒரு செட்டப். எல்லோவை தூக்கி இந்த ரெட்டு கூட என்ன பண்ணுறோம், ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஓஸை தூக்கி இதில் சொருகி விடுறோம். இதுதான் டேங்க்குக்கு போகிற லைனு. டேங்க்கில் தண்ணியில் இதை கனெக்ஷன் பண்ணிட்டீங்க, இல்லை பைப் லைனில் கனெக்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா தண்ணி உங்களுக்கு கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்கும். செகண்ட் செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தண்ணி முக்கால்வாசி பிடிக்கிறீங்க. அதை தூக்கிட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த ஹோல்ஸ் வழியாக, இதை தெரியுது பார்த்தீங்களா, இந்த ஹோல்ஸ் வழியாக உள்ளே நுழைச்சிடுறீங்க. நுழைச்சி முடிச்சுட்டு செட்டப் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், செட்டப் முடிஞ்சிச்சு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோப் கொடுத்துருப்பாங்க. அந்த ரோப்பை கரெக்டாக இந்த கொக்கியில் மாட்டி தூக்கி தொங்க விட்டுட்டீங்க. ப்ளஸ் இந்த பைப்பு வந்து பார்த்தீங்கன்னா டேங்க்கில் கரெக்டாக கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை ஓவர். இது மாதிரி தான் இருக்கும் டோட்டல் அரேஞ்ச்மெண்ட்டு, இப்படி தான் இருக்கும். சிறிய அளவில் கோழி பண்ணை வச்சுருக்கவங்க இது மாதிரி சின்ன சின்ன டப்புலேயே நீங்கள் டேங்காக செட் பண்ணிக்கலாம். ஒரு 20 லிட்டர் can, 20 litre can, ஒரு 4-5 வச்சாலுமே 100 லிட்டர் ஆகிடும். ஸோ நீங்கள் பெருசாக செலவு பண்ண தேவையில்லை.